ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இப்போ கார்த்திகை தீபத்தை நெருங்கிட்டுருக்கோம் இல்லையா? நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு படையலாக வந்து சாம்பார், படை, பாயசத்தோடு நம்ம படையல் போடுவோம். கந்தரவப்பம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் செய்வோம். அன்னைக்கு வந்து படையலோட கண்டிப்பாக நம்ம முருங்கைக்கீரை பொரியலும் கண்டிப்பாக செய்வோம். அந்த முருங்கைக்கீரை ரெசிபியை தான் நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ
முருங்கைக்கீரை பொரியல் நல்லா உதிரியாகவும் ஸ்வீட் அண்ட் காரமாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு சிலருங்க வந்து செஞ்சால் கொஞ்சம் கசப்படிக்கும் இல்லையா? அந்த மாதிரி கசப்பு இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் முருங்கைக்கீரையை வந்து நல்லா உருவி எடுத்துட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியிலே வந்து போட்டு வச்சிடக்கூடாது. எந்த ஒரு கீரையுமே வந்து நம்ம அலசிட்டு உடனே வந்து வடிகட்டியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சிடணும். தண்ணியில் போட்டு அப்படியே போட்டு ஒரு சிலருங்க அப்படியே எடுத்து போடுவாங்க வெங்காயத்தில். அப்படி போட்டோம்னா நம்ம வந்து த நீர் கோத்துரும் கீரையில், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்காது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கீரை பொரியலுக்கு வந்து அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதில் தாங்க டேஸ்ட்டு, வேறு எதுவுமே இல்லைங்க. கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு எதுவுமே வேண்டாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை.
இப்போ வெங்காயத்தை
நல்லா வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். முருங்கைக்கீரைக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வர வரையும் வதக்கணும்.
இப்போ என்
நல்லா வெங்காயம் வதக்குறது தான் இருக்குது டேஸ்ட்டு. ஏன்னா அப்படியே உடனே வந்து இப்படி ரெண்டு வரட்டு வரட்டிட்டு நம்ம முருங்கைக்கீரையை போட்டோன்னா நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. நல்லா இதை வந்து நல்லா எண்ணெயிலேயே வெங்காயத்தை நல்லா வதக்க விடுங்க. இந்த மாதிரி வதக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் போட்டுக்கலாம்.
இப்போ
இப்போ நம்ம முருங்கைக்கீரையை அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம்தான் வந்து உப்பு போடணும், உடனே போடக்கூடாது. ஏன்னா வந்து உடனே போட்டாலும் நீர் கோத்துக்கும். இப்போ எண்ணெயிலே அதை நல்லா வதக்கும் போது நம்ம மஞ்சள் தூளை போட்டுக்கணும். மஞ்சள் தூளையும் இதில் கலந்து போடும்போது அந்த எண்ணெய், அந்த மஞ்சள் தூள், வெங்காயம் எல்லாம் வதங்கி வரும்.
இப்போ
மஞ்சள் தூள் வாசனை போகிற வரையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ அந்த கேப்பில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலை, சீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டு இது நாலுத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கணும்.
இப்போ நல்லா
கொர கொரப்பாக இந்த மாதிரி அடித்து எடுத்துக்காச்சு. இப்போ வந்து கீரை வந்து வதங்கிட்டு இருக்கும்.
இப்போ கீரை வந்து
வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்து கீரையில் மட்டும் கடைசியில் உப்பு சேர்த்தாதான் நமக்கு வந்து அந்த கீரையோட அளவு சரியாக இருக்கும்.
கீரை
ஏன்னா ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா நமக்கு அதிகமாக ஆகிடும் ஒவ்வொரு நேரத்தில். இப்போ வந்து வதக்கின உடனே எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இந்த கீரைக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை சேர்த்துக்கிறேன் வேகிறதுக்கு.
தண்ணி
சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா சுருள வதங்கி விடுங்க.
இப்போ கீரையில்
கீரையில் தண்ணி நல்லா இழுத்துட்டு சுருள வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம க கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கிடலாம்.
பொடி
பொடி வந்து போட்ட உடனே ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
சிம்மில் வச்சு வந்து கிண்டுங்க. அப்போ தான் நல்லா வந்து தீயாமல் நல்லாயிருக்கும். உடனே வந்து ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு தேங்காய் கூட வேண்டாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்த்தா அன்றைக்கி கார்த்திகை தீபம் அன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.